Third eye activation Nithyananda அவர்களை வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட நெற்றிக்கண்ணை அவர் ஆக்டிவேட் பண்ணுறாரு, மூன்றாவது கண்ணுன்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள்.
Third eye activation, அந்த ஆக்டிவேஷனுக்கு இவ்வளோ காசு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து கல்லா கட்டுறாருன்னு வச்சுக்கோங்க, அது உண்மையான third eye activation கிடையாது. என்னை பொறுத்தவரை அது ஒரு ஸ்கேம்.
இந்த தேர்ட் ஐ ஆக்டிவேஷனை எந்தெந்த பயிற்சிகள் மூலமாக ஒருத்தரால் பெற முடியும்?
இன்னைக்கு நீங்கள் வந்து பிராணாயாமமோ யோகாவோ இப்போ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சரியாக நாற்பதுலேருந்து ஐம்பது வருஷம் குறைஞ்சதாகும் இது உங்களோட தேர்ட் ஐயை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு.
இது மாதிரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஈசன் வழிபாட்டாளர் யார், எதுக்காக?
ரொம்ப பிடிச்ச ஈசன் வழிபாட்டாளர்னா ராவணன், அஃப்கோர்ஸ் அது எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி.
காரணம்?
என்ன காரணம் அப்படின்னா
ஆனால் தமிழ் கடவுள்னு ஈசனை நம்ம சொல்றதில்ல, முருகப்பெருமானை சொல்கிறோம். எதுக்காக அந்த ஒரு அடையாளம் இவருக்கு வந்துச்சு, அவருக்கு இல்லை?
தமிழ் கடவுள்னு தான் இவங்க சொல்கிறாங்களே ஒழிய உலகம் ஃபுல்லாக அவருக்கு கோவில்கள் இருக்குது.
கரெக்டு.
முருகனை கொண்டாடாத, பிள்ளையாரை கொண்டாடாத, சிவனை கொண்டாடாத ஊரே கிடையாது, உலக இடமே கிடையாது, கான்டினென்ட்டே கிடையாது.
அதே போல் இந்த third eye activation நம்ம நித்யானந்தா அவர்களை வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட நெற்றிக்கண்ணை அவர் ஆக்டிவேட் பண்ணுறாரு, மூன்றாவது கண்ணுன்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள்.
ஓகே ஓகே
அதுக்கப்புறம் நிறைய பேர் அதை ஆழமாக நம்புறாங்க, உண்மையிலேயே third eye ஆக்டிவேட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு. நம்மளை பொறுத்த வரைக்கும் சிவபெருமான் அப்படின்னா நெற்றிக்கண்ணு நமக்கு ஞாபகத்துக்கு வரும். இதை தாண்டி மனுஷங்களால் அந்த நெற்றிக்கண்ணை ஆக்டிவேட் பண்ண முடியுமா?
நெற்றிக்கண் ஆக்டிவேட் பண்ணுற ப்ராசஸ் உண்மையா? உண்மைதான். அது ஆக்டிவேஷனில் நடக்குதா? நடக்குது. ஆனால் அந்த ப்ராசஸ் எல்லாம் வந்து பப்ளிக்காக அந்த மாதிரி நடக்காது. இப்போ பப்ளிக்காக ஒருத்தர் வந்து ஒரு மேடையில் அனௌன்ஸ் பண்ணுறாரு, ஒரு டிவியில் அனௌன்ஸ் பண்ணுறாரு third eye activation, அந்த ஆக்டிவேஷனுக்கு இவ்வளோ காசு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து கல்லா கட்டுறாருன்னு வச்சுக்கோங்க, அது உண்மையான third eye activation கிடையாது.
அதாவது காசை வாங்கிட்டு பண்ணாலே உண்மை கிடையாது.
ஆமாம், ஏன்னா அது வந்து அதற்கு பேர் வந்து என்னென்னா சூரிய தீட்சை. சூரிய தீட்சைன்னா என்னென்னா அதுக்கு நீங்கள் பேமெண்ட் வாங்கக்கூடாது.
ஓகே
அது அது அதோட லாஜிக் அதுதான். இப்போ நீங்கள் வந்து சில கலைகள் சொல்லுவாங்க இல்லையா, மாந்திரிகத்தை சொல்லி கொடுக்கறதுக்கெல்லாம் தட்சணை வாங்க மாட்டாங்க, ஓகேங்களா?
ஓகே.
அந்த மாதிரி இந்த third eye activation பண்ணுறதுக்கு ஆக்சுவலாக தட்சணை வாங்கக்கூடாது.
ஆனால் அது உண்மை third activation.
Activation ஒன்று இருக்குது, அதை பண்ணுறவங்க இருக்காங்களா? இருக்காங்க. ஆனால் அவங்க என்றைக்குமே தன்னை வெளிப்படுத்தி கொள்ள மாட்டார்கள். அதுதான் அங்கே விஷயம்.
இப்போ மூன்றாவது கண்ணை ஒருத்தர் ஆக்டிவேட் பண்ணிட்டார் அப்படின்னா அவரால் என்னென்னலாம் பண்ண முடியும்?
ஒன்றும் இல்லை, அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து ஒரு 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 அனுபவ ரீதியாக நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் மீன் மார்க்கெட்டில் இருக்கிற இருக்கிற மாதிரி இருக்கும் மைண்டு.
ஓகே, குழப்பகரமான ஒரு
ஒரு மீன் மார்க்கெட்டில் எப்படி இருக்கும்? சுற்றிலும் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். நமக்கு தேவையான சத்தம் மட்டும் இல்லை, நமக்கு தேவையில்லாத சத்தம் கச்ச கச்ச கச்சன்னு கேட்டுக்கிட்டே இருக்கும்.
சத்தமாக கேட்கும்.
ஒரு மீன் மார்க்கெட்டில் நின்றுட்டு இருந்தவரை கொண்டு போய் ஆளே இல்லாத ஒரு பீச்சில் நிப்பாட்டினா எப்படி இருக்கும்?
ஓகேங்களா? சர்வ அமைதியாக இருக்கும், வெறும் அந்த பீச்சினுடைய அலை சத்தம் மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? வேறு எதுவுமே இருக்காது அப்படின்னு வச்சுக்கோங்க. சர்வ அமைதியாக உங்களோட மைண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ தான் உங்களுடைய தாட் கிளாரிட்டி வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ஓ, அதுதான் third eye.
தாட் கிளாரிட்டி அதாவது உங்களுடைய சிந்தனையில் கிளாரிட்டின்னு ஒன்று இருக்குல்ல. சரி, அந்த சிந்தனையில் கிளாரிட்டி அப்படின்றது என்ன அப்படின்றத நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம பார்த்துருவோம். இப்போ டேக் ஃபார் அன் எக்ஸாம்பிள், இப்போ எல்லாருமே வந்து ஜாபுக்கு போகிறாங்க, எல்லாரும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்க? லைஃப்பில் செட்டில் ஆகிறதுக்காக பண்ணுறாங்க, ஏர்ன் பண்ணுறதுக்காக. ஆப்வியஸ்லி அதுதான் பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் எல்லாரும் ஓடுறோம். இப்படி நாள் ஃபுல்லாக நம்ம ஓடுறதுக்கு காரணம் அந்த பணத்தை ஏர்ன் பண்ணுறதுக்கு தான். எதுக்கு? லைஃப்பில் செட்டில் ஆகிறதுக்கு. ஓகேங்களா? செட்டில் ஆகிறதுனா என்ன? நம்ம ரிட்டையர் ஆகி உட்காந்ததுக்கு அப்புறமும் கூட நமக்கு வருமானத்துக்கு தடை இருக்கக்கூடாது. அதுக்கு பேர் தான் செட்டில்மெண்ட். ரொம்ப சிம்பிளாக பிளான் பண்ணுறோம் இல்லையா? இப்போது அந்த மாதிரி ஒருத்தர் ஓடிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அவருக்கு திடீர்னு வந்து ஒரு ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு கிஃப்டாக ஒரு பத்து கோடி ரூபாய் கொடுக்குறாரு, இல்லை ஒரு ஐம்பது கோடி ரூபாய் கொடுக்குறாரு, இல்லை ஒரு நூறு கோடி ரூபாய் கொடுக்குறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு நூறு கோடி சும்மா ஒரு கற்பனைக்கு வச்சுப்போமே. அவர் வந்து ஒரு மாதத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் சேலரிக்கு போய்கிட்டு இருக்க ஒரு ஆள். ஓகேங்களா? அவர் கையில் திடீர்னு ஒரு ஐம்பது கோடி நூறு கோடி கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவர் என்ன செய்வாருன்னு நினைக்கிறீங்க?
குழப்பத்தில் தான் இருப்பார், இவ்வளோ காசு வச்சு என்னடா பண்ணுறது,
என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. இப்போது கரெக்டான ஒரு ஆளாக இருந்தால் என்ன பண்ணணும்? அவருக்குன்னு அதுக்கு முன்னாடி ஒரு செட்டில்மெண்ட்டுக்குன்னு பிளான் பண்ணி வச்சிருப்பாரு.
ஓகே
கரெக்டு தானே? நம்ம இதெல்லாம் பண்ணணும், இப்படியெல்லாம் பண்ணி நம்ம இதெல்லாம் செட்டில் ஆகணும்னு சொல்லிட்டு அவருக்குன்னு ஒரு ஸ்கெடியூல் இருந்திருக்கும், கண்டிப்பாக ஒரு மேப் இருந்திருக்கும். ஓகேங்களா? இங்கேருந்து இங்கே வரைக்கும் நம்மளுடைய டெஸ்டினி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெரியரில் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாரு, பர்சனல் லைஃப்லையும் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாரு. இப்போ அவருக்கு அந்த லம்ப் ஆஃப் அமௌண்ட் கிடச்சதுல கிடச்சது வச்சு ஃபர்ஸ்ட் அவர் என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் அவருடைய அந்த பிளானிங் இருக்கு பாருங்க, அதெல்லாம் அவர் முடிக்கணும். முடிச்சுட்டு மிச்சத்தை சேவிங்ஸ் பண்ணணும். இதுதானே அவர் பண்ணணும். ஆனால் அதுக்கு பதிலாக அவரோட மைண்ட் வந்து என்ன என்ன தெரியுமா யோசிக்கும்? அந்த காசை வச்சு என்ன பண்ணலாம்னு யோசிக்கும்.
ஓகே,
அப்போ வரைக்கும் வேலைக்கு போயிட்டு இருந்தவர் திடீர்னு ஃப்ரெஷ்ஷாக ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவார். என்ன என்ன பண்ணுறதுனே தெரியாது. அப்போ தான் பிளான் பண்ணுவார் ஃப்ரெஷ்ஷாக. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இப்போது இவ்வளவு நாளாக அவர் வந்து ஜாபுக்கு போயிட்டு இருந்தார், பணம் சம்பாதிச்சுட்டு இருந்தார், அந்த பணத்தை அவர் வந்து செலவு பண்ணிட்டு இருக்காரு, அவருடைய அவருடைய பர்பஸ்க்காக யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருந்தார். அப்போது பணத்தை அவர் யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருந்தார். இப்போ லம்பா ஒரு காசு கிடைச்சதுல, இப்போ அந்த காசை அவர் யூட்டிலைஸ் பண்றாரா இல்லை அந்த காசு அவரை யூட்டிலைஸ் பண்ணுதா?
அவரை அவரை பண்ணணும்.
ஓகேங்களா? இந்த வித்தியாசமே உங்களுக்கு தேர்ட் ஆக்டிவேட் ஆனாதான் தெரியும்.
ஓகே,
அதாவது சார், ஒரு விஷயத்தை நீங்க அக்சஸ் பண்றது அப்படின்றது வேற, அந்த விஷயம் உங்களை பயன்படுத்தி அது வந்து தன்னை அக்சஸ் பண்ணிக்கிறது அப்படின்றது வேற.
அதான் சூப்பர் ஸ்டார் அந்த பாட்டில் சொல்கிற மாதிரி தான்
அதாவது சூழலை நீங்க பயன்படுத்திக்கிறீங்களா அல்லது சூழலுடைய கைதியா நீங்க மாறுறீங்களா?
நீங்கள் மாறுறீங்க. இதை ஃபுல்லாக உணர வைக்கிறதே அந்த தேர்ட் ஆக்டிவேஷன்.
ஓகேங்களா? ஆமா, இதை வந்து அனுபவபூர்வமாக உணர்ந்து முதல்ல உங்களை யோசிக்க வைக்கிறதுனுடைய முதல் படி தான் third activation.
ஏன்னா பல பேர் இதில் பல அசம்ஷனை முன் வைக்கிறாங்க. தேர்ட் ஐ ஆக்டிவேஷனா இதுதான் திடமாக சொல்கிறாங்க. அதனால தான் உங்ககிட்ட கிளாரிட்டி கேட்டது.
சூப்பர் பிரெயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவ்வளோதான்.
அவ்வளோதான், சிம்பிள், சூப்பர்,
உங்களுக்கு வந்து ஒரு நார்மல் பிரெயின் இருக்குது, ஒரு சூப்பர் பிரெயின் இருக்குது. நீங்கள் உங்களோட பிரெயின் வந்து ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அந்த கம்ப்யூட்டருக்கு நெட் கனெக்ஷன் இல்லை, எதுவுமே இல்லை, ஆன்டிவைரஸோ எதுவுமே கிடையாது. அப்போ அப்டேட் எதுவுமே கிடைக்காதுல்ல.
அவ்வளோதான்.
ஓகேங்களா? இதே நெட்டு கிடச்சிருச்சுன்னா தினம் தினம் உங்களுக்கு வந்து அப்டேட் கிடச்சிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த சூ சூப்பர் சர்வரோட அது வந்து கனெக்ட் ஆகிடுது. கனெக்ட் ஆகும்போது என்ன அப்படின்னா, இதில் வந்து நல்லதும் இருக்குது, டேஞ்சரும் இருக்குது. அதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து என்னென்னா, இந்த தேர்ட் ஆக்டிவேஷன் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட தாட்ஸ் வந்து யூனிவர்ஸ்க்கு போயிட்டே இருக்கும், ஒரு ரேடியேஷன் மாதிரி. ஓகேங்களா? அதில் நல்லது நீங்கள் கேட்டிங்கனாலும் கிடைக்கும், கெட்டது கேட்டாலும் கிடைக்கும்.
ஐயோ,
டேக் ஃபார் அன் எக்ஸாம்பிள், ஒருத்தர் வந்து இப்போ சில பேருக்கு சில மென்டாலிட்டி இருக்குது. என்ன மென்டாலிட்டி இருக்குன்னா, என் லைஃபே இப்படி தான், நானே இப்படி தான், இந்த மாதிரி பேசக்கூடிய, அதாவது எடுத்த உடனே நெகட்டிவாகவே பேசக்கூடிய பழக்கம், அதாவது ஒரு வெறுப்புலேயே வாழக்கூடிய பழக்கம் இருக்குது.
நெகட்டிவாகவே பேசுவாங்க.
இப்போ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் third eye activation பண்ணி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சது சோலி முடிஞ்சதுன்னு அர்த்தம், மொத்தமாக காலி, அவ்வளோதான்.
ஓகே,
ஏன்னா இது நாள் வரைக்கும் அவங்க விதைச்சி வச்சிருந்துருப்பாங்களே நெகட்டிவ் விதைகள், அந்த எண்ணெய் விதைகள் விதைச்சிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் இப்போ வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
பர்ஸ்ட் அவுட் ஆகிடும்ல. ஐயோ,
வேலை செய்ய ஆரம்பிச்சு முன்னை விட இன்னும் படுகுழிக்கு போவாங்க. ஓகேங்களா? அப்போ பாசிட்டிவாக விதைச்சவங்க,
ஓகே.
ஓகேங்களா? அப்போது நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதுக்கான ப்ராசஸை வந்து பண்ணுறது தான் அதுக்கு வேலை.
இந்த தேர்ட் ஐ ஆக்டிவேஷனை எந்தெந்த பயிற்சிகள் மூலமா ஒருத்தரால பெற முடியும்?
நார்மலாக வந்து நீங்கள் ஒரு தேர்ட் ஐ ஆக்டிவேஷனை பெறணும் அப்படின்னா, நான் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், என்னுடைய நாலேஜுக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஆமாம், ஏன்னா இந்த வீடியோ பார்க்கும்பொழுது உடனே சயின்ஸ்காரங்க வந்துடுவாங்க. ஆமாம், பார்த்துட்டு வந்து அப்புறம் அதுக்கு ஒரு இஎஸ்பி போட ஆரம்பிச்சிருவாங்க.
இல்லை, அவங்க அவங்க கருத்தை சொல்ற உரிமை அவங்களுக்கு இருக்கு, அதனால நீங்க சொல்லலாம்.
ஆமாம், எனக்கு தெரிஞ்ச தகவல் நான் சொல்கிறேன். நார்மலாக நீங்கள் third eye activation பண்ணணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் உட்காந்திங்கன்னா ஐம்பது வருஷம் ஆகும்.
ஓ,
இன்றைக்கி நீங்கள் வந்து பிராணாயாமமோ யோகாவோ இப்போ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சரியாக நாற்பதுலேருந்து ஐம்பது வருஷம் குறைஞ்சதாகும் இது உங்களோட தேர்ட் ஐயை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? ஆனால் அதை ஒரு குரு உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணுறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சிம்பிளாக சொல்கிறேனே, இப்போ நீங்கள் வந்து ஒரு வருஷக்கணக்காக உட்காந்து நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணுறீங்க, ப்ரோக்ராம் பண்ணி ஒரு பெரிய ஒரு அப்ளிகேஷனை வந்து உருவாக்குறீங்க. ஆனால் அந்த அப்ளிகேஷனை வந்து வித்தின் அ செகண்ட்குள்ளே ஒரு பென்ட்ரைவ்ல காப்பி பண்ணி அந்த பென்ட்ரைவ்லேருந்து இன்னொரு சிஸ்டமில் போட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும்ல.
ஈஸியாக வேலை முடிஞ்சிடும்.
அப்போது வருஷக்கணக்காக உட்காந்து நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணுறீங்க பாருங்க, அதுதான் உங்களுடைய ப்ராசஸ்.
ஓகே,
குரு வந்து பண்ண பண்ணுற ஆக்டிவேஷன் என்னன்னா, அவர்கிட்ட இருக்கிறத அப்படியே உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாரு, அவ்வளோதான், அவ்வளோதான், சிம்பிள்.
முடிஞ்சிடும். ஆனா யாரு போலி யார் அசல்னு கண்டுபிடிக்கிறது இப்ப பெரிய வேலையா இருக்கு.
கண்டுபிடிக்கிறது தான் இங்கே பிரச்சனை. அதுதான் நான் சொல்கிறேன். உண்மையிலேயே நான் ஏன் இந்த ப்ரோக்ராம் மூலியமாக வந்து அதை நான் பற்றி நான் ரொம்ப வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்டடாக நான் ஏன் பேசுகிறேன் அப்படின்னா, உண்மையிலேயே அசலாக அதை பண்ணுறவங்க தன்னை வெளிக்காட்டிக்கு உள்ள விரும்ப மாட்டார்கள்.
ஓகே
அதுதான் பிரச்சனை. ஏன்னா அவங்க முன்னாடி ஒரு கூட்டம் போய் நின்றுடும். அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அவங்களோட இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும். எப்படி இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும்னு சொல்கிறேன். இப்போது ஒருத்தர் வந்து உங்களுக்கு தேர்ட் ஆக்டிவேஷன் பண்ணுறாரு அப்படின்னா அந்த அளவுக்கு சார்ஜ் அவர்கிட்ட இருக்கணும், அவருடைய ஆறால அந்த அளவுக்கு எனர்ஜி அவர்கிட்ட இருக்கணும்.
ஓகே,
ஒரு நாளைக்கு வந்து இவ்வளவு தான் முடியும், இல்லை இத்தனை பீப்புளுக்கு மட்டும்தான் என்னால் தேர்ட் ஆக்டிவேஷன் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அவருக்குன்னு ஒரு லிமிட் இருக்கும். இப்போ நீங்கள் சினிமாலெல்லாம் பார்க்குறீங்க பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் சினிமாவில் வந்து ராஜரிஷின்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா?
ம் ம் ம்
அதில் விஸ்வாமித்திரன் ஒரு கேரக்டர் ஒன்று வரும். அவர் வந்து திரிசங்குக்கு ஒரு சொர்க்கத்தை உருவாக்குவார். சிவாஜி கணேசன் வந்து அவர்கள் நடிச்சிருப்பாரு.
ஆமா ஆமா
அவர் வந்து தன்னோட ஊன்றுகோலை போட்டதும் இவர் வந்து தன் கையில் இருக்கிற கமண்டலத்தை அப்படி தூக்கி போட்டதும் மிச்சம் இருக்கிற சக்தியும் போயிடும்.
ஆமா.
போயிட்டு அவருடைய அந்த உடல் ஊனம் வந்து இவருக்கு வந்துடும். அப்போது அந்த மாதிரி இந்த ம இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க அவங்களுக்குன்னு ஒரு பயோமேக்னெட்டிக் பவர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது.
ஓகே.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லிமிட் இருக்கும். அந்த லிமிட்டுக்குள்ளே மட்டும்தான் அவங்களால மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதோ கைட் பண்ணுறதோ பிளஸ் பண்ணுறதோ ஏதோ முடியும்.
அப் அப்படி பார்த்தாலும் ஒன்றே
அந்த லிமிட்டை தாண்டிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள அவங்களால முடியாது. அப்
முடியாது. இல்லை, இன்னொரு விஷயம் தெளிவாக கேட்க வரும் இன்னொரு வாட்டி மக்களுக்காக.
அதாவது ஒருத்தர் தனக்கு இதெல்லாம் தெரியும், என்கிட்ட வந்து நீங்கள் கற்றுக்குங்க, இதுக்கான கட்டணம் இவ்வளோ, நான் காசு வாங்க மாட்டேன், ஆனால் என் அசிஸ்டன்ட் கிட்ட காசு கொடுத்துருங்க, இது போல் யாராவது சொல்கிறாங்கன்னா அவங்கள நம்ப வேண்டாம். ஓப்பனாக கேட்குறேன், மக்களை அவங்கள நம்ப வேண்டாம்.
இல்லை, அது வந்து எனக்கு தெ என்னை பொறுத்தவரை அது ஒரு ஸ்கேம்.
இப்போது ஈசனை மிகப்பெரிய அளவுக்கு வழிபட்டவங்களை நிறைய பேரை நம்ம பார்த்துருப்போம், நிறைய கதைகளை கேட்டிருப்போம். நாம் ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப பிடிச்சவங்களா இருப்போம். என்ன பர்சனலாக எடுத்தீங்கன்னா ராவணன் ரொம்ப பிடிக்கும், ஈசன் அந்த அளவுக்கு அவர் வழிபட்டார்னு சொல்லிட்டு. இது மாதிரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஈசன் வழிபாட்டாளர் யார், எதுக்காக?
ரொம்ப பிடிச்ச ஈசன் வழிபாட்டாளர்னா ராவணன், அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி.
ஓ, காரணம்
என்ன காரணம் அப்படின்னா, எனக்கு வந்து பர்சனலாக யார் யாரை பிடிக்கும்னா தன்னுடைய கேப்பபிலிட்டியை வளர்த்துக்கிறவங்கள பிடிக்கும்.
ஓகே
ஓகேங்களா? விஸ்வாமித்திரர் எனக்கு இப்போ பர்சனலாக எனக்கு பிடிக்கும். அதாவது அவருடைய ரசிகன்னே சொல்லலாம். ஏன் வந்து ரசிகன் சொல்லலாம் அப்படின்னா, நம்ம படித்த மைத்தாலஜிக்கல் ஸ்டோரிஸ்லேயே வந்து அவருக்கு இருந்த மாதிரியான ஒரு பவர் எந்த ஒரு சித்தருக்கோ எந்த ஒரு முனிவருக்கோ கிடையாது. ஒரு யூனிவர்ஸ்னுடைய இயக்கத்தையே ஒருத்தரால் நிறுத்த முடியுது அப்படின்னா, நீங்கள் வந்து டைம் அப்படியே ஃப்ரீஸ் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, டைமை ஃப்ரீஸ் பண்ணுறதுலாம் கடவுளால் மட்டும்தான் முடிஞ்ச ஒரு செயல்.
முடியும்.
ஒரு டைமை ஒருத்தர் வந்து ஃப்ரீஸ் பண்ணுறாரு அப்படின்னா அது வந்து சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. என்ன பிரம்ம ரிஷியா ஏற்றுக்காத இந்த பிரபஞ்சம் வந்து அப்படியே நிற்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அந்த அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சு பஞ்சபூதங்களும் அப்படியே ஸ்தம்பிச்சு நிற்கிது அப்படின்னா, அப்போ எந்த அளவுக்கு பயோமேக்னெட்டிக் எனர்ஜியும் தன்னுடைய ஆறாவுக்குள்ளே அவர் வச்சிருந்தார் அப்படின்னா அந்த ஒரு கண்ட்ரோல் அவரால் கொடுக்க முடியும்.
ஆனால் பகுத்தறிவாளிகள் இதை பார்த்தாலே கேட்கறது, ஏன்பா ஒரு மனுஷனால எல்லாம் சாத்தியப்படுத்த முடியுமாப்பான்னு கேட்பாங்க. ஆனால் இவங்க எப்படி சாத்தியப்படுத்தியிருப்பாங்க?
இல்லை, அவங்க சாத்தியப்படுத்துனாங்க அப்படின்னா அதை தான் சொல்கிறேன், அவங்களுக்கான டைம் பீரியட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அவங்க மெடி மெடிடேஷனில் இருந்ததுக்கான டைம் பீரியட் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து இப்போ டேக் ஃபார் அன் எக்ஸாம்பிள், உங்களுக்கு சராசரி ஆயுள் வந்து நூறு வருடத்துக்குள்ளே அப்படின்னும் போது நூறு வயசுக்குள்ளே ஒரு மனிதனால் வந்து ஒரு பெரிய கம்பெனியை நிர்மாணிக்க முடியுது, பெரிய சாதனையை செய்ய முடியுது, பெரிய அறிவியல் ஆராய்ச்சி மூலியமாக பல கண்டுபிடிப்புகளை இந்த உலகத்துக்கு கொடுக்க முடியுதுன்னா, அதே மனுஷனுக்கு நானூறு வயசு ஆயுசு இருந்தா ஓகேங்களா?
நிறைய பண்ணலாம்,
இப்போ ஐன்ஸ்டீனுக்கே ஐநூறு ஐநூறு வருஷம் ஆயுசு இருந்துச்சுன்னா ஓகே, அந்த விஞ்ஞானிகள் ஐன்ஸ்டீனா ஐன்ஸ்டீன் சொல்லலை, ஜஸ்ட் ஒரு ஒரு இதுக்காக ஒரு ஸ்ட ஒரு ஐடென்டிட்டிக்காக நான் சொன்னேன்.
நிறைய பண்ணியிருப்பாரு.
அவரை போன்ற விஞ்ஞானிகளுக்கு இப்போ ஒரு ஐநூறு வருஷம் அறுநூறு வருஷம் ஆயுசு இருக்குது அப்படின்னா அப்போ என்னென்னலாம் செஞ்சிருக்க முடியும்? அப்போது ஆயிரம் வருஷத்துக்கு மேலே உயிர் வாழ்றவங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே உயிர் வாழ்றவங்க கேட்டால் இது வந்து ஹைப்போதெசிஸ்ம்பாங்க. அதனால தான் சொல்கிறேன், இப்போது இது ஹைப்போதெசிஸ் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ அவங்க ப்ரூவ் பண்ணுறதுக்கு வந்தாங்கன்னா அவங்கள தேடி ஒரு கூட்டம் வந்து நின்றுடும், நானும் ரெண்டாயிரம் வருஷம் வாழ்றேன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? எதை நோக்கியும் எந்த ஒரு விஷயம் சார், எந்த ஒரு விஷயம் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குதோ, எந்த ஒரு விஷயம் அசாதாரணமாக இருக்குதோ, அசாதாரணம்னா என்னன்னா சாதாரணமாக நம்ம நம்ம ஒரு பாதையில் போயிட்டு இருப்போம், நம்மளால பண்ணவே முடியாத இல்லை நம்மளால ஒரு எட்டவே முடியாத ஒரு ஒரு இடத்துல ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அது மேலே ஆசை வரும். ஓகேங்களா? அப்போ அவங்க அவங்களுடைய கேப்பபிலிட்டியை முழுசாக வெளிக்காட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு மேலே ஒரு பொறாமையும் பேராசையும் வரும். அதே இடத்த அடையணும்னு சொல்லிட்டு எல்லாரும் துடிப்பாங்க. அப்படி துடிக்கும் போது என்னென்னா கூட்டம் கூடும். கூட்டம் கூடும்போது அது எல்லாருக்கும் செட் ஆகாது. ஓகேங்களா? ஒருத்தருக்கு கிடைச்ச ஒரு விஷயம் கோடியில் ஒருத்தருக்கு மட்டுமே கிடைக்கிற ஒரு விஷயம் கோடி பேருக்குமே கிடைச்சா எப்படி இருக்கும் இந்த உலகம்? உங்களால் கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது. முழுக்க டிசாஸ்டராக தான் இருக்கும். அந்த டிசாஸ்டர் வந்து அவங்க விரும்பலை. ஓகேங்களா? ஒரு பேராசையும் பொறாமையும் அல்லது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இடம் ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு மனிதன் வந்து இளமையாக இருக்கிறதுக்கு தன்னோட வாழ்க்காலம் முழுதும் முப்பது வயசுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஒரு இளமையை வந்து என்னால் மெயின்டைன் பண்ண முடியும், அந்த மாதிரி ஒரு மெடிசன் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சயின்ஸ் உலகம் அவரை சும்மா விடுமா? இல்லை இந்த அறிவியல் உலகம் அவரை சும்மா விடுமா? இல்லை இந்த கார்பரேட் உலகம் அவரை சும்மா விடுமா? சும்மா விடாது. ஓகேங்களா? அப்போது அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பேராசை, அந்த கார்ப்பரேட் பேராசைன்னு சொல்லுவாங்களே, இதெல்லாம் சாதாரண பேராசை கிடையாது, கார்ப்பரேட் பேராசை. அந்த கார்ப்பரேட் பேராசையினுடைய பார்வை தம்ம தங்க மேலே படவே கூடாது அப்படின்றதுக்காக தான் அவங்க அதை விட்டு ஒதுங்கியிருக்காங்க. ஆனால் அவங்கள போய் வம்பு இழுத்துட்டு இருந்தால் என்ன பண்ணுவாங்க?
Okay, right. So Lankeswaran connect ஆகுறது கிட்டத்தட்ட இங்கே தான் கேப்பபிலிட்டியில். ஓகே, அடுத்தபடியாக தமிழ் கடவுள். நம்ம அந்த கைலாயம் சார்ந்தவர் தான் சிவபெருமான்னு பார்த்தாலும் தமிழ்நாட்டில் அவர் வணங்குறவங்க எண்ணிக்கை பெருமா அறுதி பெரும்பான்மைன்னு சொல்லலாம். பெரும்பான்மை அறுதி பெருமான் அவ்வளோ பேர் வ வழிபடுறாங்க ஈசனை. ஆனால் தமிழ் கடவுள்னு ஈசனை நம்ம சொல்கிறதில்ல, முருகப்பெருமானை சொல்கிறோம். எதுக்காக அந்த ஒரு அடையாளம் இவருக்கு வந்துச்சு, அவருக்கு இல்லை?
ஏன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, முருகன் வந்து முத முதல்ல விவசாய கடவுளாக போற்றப்படுகின்றார், முத முதல்ல போர் கடவுளாக போற்றப்படுகின்றார். ஓகேங்களா? ஏன்னா அதுக்கு முன்னாடி விவசாயம் ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சிவிலைசேஷனே கிடையாது.
ஓகே, கரெக்ட்.
கரெக்டு தானே? உங்களுக்கு வந்து விவசாயம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வரதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிவிலைசேஷனே கிடையாது, நாகரிகமே கிடையாது.
ஏன்னா நதியே கிடையாது அப்போ விவசாயிகள்.
எல்லாம் எல்லாம் ஆமாம், முழுக்க முழுக்க குகை மனிதர்கள், அந்த ஒரு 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 இதுதான், ட்ரைப்ஸ் தான், ட்ரைபல், ஃபுல்லு ஃபுல்லு ட்ரைபல் life தான்.
கற்காலம் சார். ம்,
ட்ரைபல் லைஃப்லேருந்து முத முதல்ல உட்கார்ந்து ஒரு ஒரு நாகரிகமாக ஒரு ஒரு உணவை தன் தன் உணவை தானே உற்பத்தி செய்கிற ஒரு இடத்துக்கு நவுத்திட்டு வரதுன்றது ஒரு பெரிய சேலஞ்ச் இல்லை. அந்த சேலஞ்சை வந்து முத முதல்ல செஞ்சது அப்படின்றது வந்து முருகப்பெருமானாக கருதப்படுகின்றார். அதனால தான் வந்து அவர் வந்து இன்னைக்கும் வந்து, ஏன்னா எப்பொழுது உங்களுக்கு வந்து கலாச்சாரம் தோன்றியதோ அப்பொழுதுலேருந்தே புழக்கத்தில் இருக்கக்கூடிய மொழி தமிழ் மொழி. அதனால தான் வந்து அவங்க தமிழை வந்து அவர் வந்து தமிழ் கடவுள்னு சொல்லிட்டு. ஆனால் தமிழ் கடவுள்னு தான் இவங்க சொல்கிறாங்களே ஒழிய உலகம் ஃபுல்லாக அவருக்கு கோவில்கள் இருக்குது.
கரெக்டு.
ஓகேங்களா? உலகம் ஃபுல்லாக இன்னும் இன்னும் பல பல ஆயிரம் வருடம் பழமையான கோவில்கள்லாம் முருகனுக்கு இருக்குது. சைனாவில் இருக்குது, மலேசியாவில் இருக்குது. ஓகேங்களா? முருகனை கொண்டாடாத, பிள்ளையாரை கொண்டாடாத, சிவனை கொண்டாடாத ஊரே கிடையாது, உலக இடமே கிடையாது, கான்டினென்ட்டே கிடையாது.
நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா ஹிந்து மார்க்கம்ன்ற ஒரு மார்க்கத்துக்குள்ள இவங்க யாரையுமே அடக்க முடியாது. இவங்க உலக மக்களுக்கு பொதுவானவங்க, அப்படிதான் எடுத்துக்க முடியும்.
இல்லை இல்லை சார், இப்போ நீங்கள் ரொம்ப சிம்பிள். இப்போ நீங்கள் வந்து இப்போ முருக முருகப்பெருமானுக்கு சைடில் வந்து வள்ளி தெய்வானை இருப்பாங்க. ஓகேங்களா? அதில் வந்து நம்ம வந்து ஒரு மைத்தாலஜிக்கல் ஸ்டோரி கேள்விப்பட்டிருப்போம். என்னென்னா, தெய்வானை வந்து தேவர் உலகத்தை சேர்ந்தவங்க. ஓகேங்களா? தேவர் உலகத்தை சேர்ந்தவங்க. வள்ளி வந்து ட்ரைபல்னுடைய சிவிலைசேஷனை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது தேவர் உலகத்தை சேர்ந்தவங்க, தேவர் உலகம்னா இப்போ நம்ம ஏலியன்னு வச்சுப்போம். ஓகேங்களா? ட்ரைபல் உலகம்னா காட்டுவாசின்னு வச்சுப்போம். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு சிவிலைசேஷனையே வந்து விவசாயத்துக்குள்ள ஒருத்தர் வந்து மாத்துறாரு அப்படின்னா அதுக்கு சாதாரண ஒரு நாலேஜ், ஸோ ஒரு சாதாரண ஒரு குகை மனிதனுடைய அறிவை வச்சுக்கிட்டு நீங்கள் அதை பண்ண முடியாது. ஏதோ ஒரு எக்ஸ்ட்ராடினரி நாலேஜ் அவருக்கு அந்த டைம்ல கிடைச்சிருந்துருக்கணும்.
ஓகேங்களா? அந்த கான்செப்டை தான் இவங்க வந்து தேவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? தேவர்கள்னு இவங்க சொல்கிறதெல்லாம் என்னன்னா, விண்ணிலேருந்து வந்தவங்க, வானத்து மனுஷங்கன்னு இவங்க சொல்கிறாங்க. வானத்து மனுஷங்கன்னா வானம்னா என்ன இருக்குது? வானம்ல ஒன்றும் ஒன்றுமே கிடையாது. அப்போது ஏதா ஏதோ ஒரு ஏலியனுடைய சிவிலைசேஷனோட அவங்களுக்கு வந்து டச் இருந்திருக்கணும். அதான் லாஜிக்கலி கரெக்ட்.
இதெல்லாம் ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ விண் அப்படின்னா கலன்கள் அப்போ இருந்துச்சா? அதில் அவங்க பறந்தாங்களா? புஷ்பக விமானம்னு ராமாயணத்துல வந்திருக்கும். அப்போ அந்த காலத்தில் விமானங்கள் இருந்துச்சா? இவ்வளோ கேள்விகள் வருது.
ஆமாம், நீங்கள் அப்படி பார்த்தா மாயன் சிவிலைசேஷன் பத்தாயிரம் வருடம் பழமைன்னு சொல்லப்படுது.
ஓகே,
ஓகேங்களா? அப்போ அவர்கள் சிவனை கும்பிட்டுருக்காங்களே,
மாயன்ஸ்
மாய மாயன் இனத்தை சேர்ந்தவங்க சிவனை கும்பிட்டுருக்காங்களா? மாயன் இனத்தை சேர்ந்தவங்க வந்து முருகனை கும்பிட்டுருக்காங்களே. ஓகேங்களா?
அது எப்படி? இது ஆக்சுவலாக அந்த அமெரிக்கன் பார்டரில் வர ஒரு சிவிலைசேஷன் நீங்கள் சொல்கிற மாயன்ஸ்.
ஆ, அதை தான் சொல்கிறேன். அப்போ கண்ட நகரவே இல்லைன்னா அப்போ எல்லாம் ஒரே இடமாலாம் இருந்திருக்கும்.
ஓகே ஓகே ஓகே
ஓகேங்களா? நான் நான் சொல்கிறது நீங்கள் மாயன் சிவிலைசேஷன்லாம் பத்தாயிரம் வருஷம் பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கிலீஷில் ஒரு படம் வந்திருக்கும் டென் தௌசண்ட் பிசின்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
ஓகேங்களா? காட்டில் போயிட்டு வந்து அப்போ இரும்பு கூட இருக்காது, கல் கட்டைங்களை ஆயுதங்களை வச்சு வேட்டையாடிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ பிரமிட்லாம் கிடையாது. ஓகேங்களா? கிரேக்க நாகரிகமும் அப்போ கிடையாது பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னா. அப்போ பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னா அப்போது எல்லா இடத்துலையுமே மிருகங்க மாதிரி மனிதர்கள் சுற்றிட்டு இருந்த இடத்துல ஒரு நாகரிகம் பிறக்குது, ஒரு மனிதர் வந்து நாகரிகம் அடைஞ்சார் அப்படின்னா சாதாரணமாக அவருக்கு அந்த நாலேஜ் கிடச்சிருந்துருக்காது. ஓகேங்களா? ஏதோ ஒன்று நடந்திருக்கு. ஓகேங்களா? அதை பற்றின தரவுகள் நம்மகிட்ட இல்லை, அவ்வளவுதான். அந்த தரவுகளை நம்ம தேடுறதுக்கு முயற்சி பண்ணணும், அவ்வளோதான்.
Okay, super super. நீங்கள் சொன்ன விஷயம் பல பேர் பல விஷயம் சார்ந்து யோசிக்க வைக்கும்.
ஆமாம், இப்போ ரொ இப்போ ரொம்ப சிம்பிள். இப்போ நீங்கள் வந்து இந்த இந்த மாயன் சிவிலைசேஷனே வழிபட்ட ஒரு கடவுளாக சிவனும் இருக்கிறாரு, முருகனும் இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போது நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் எப்படி கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, இது நீங்கள் ஹைப்போதிசிஸ்னு வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் வந்து இது சூடோ சயின்ஸ்னு நீங்கள் பேசணுன்னாலும் பேசிக்கலாம். ரொம்ப சிம்பிள். இப்போ ஒரு ஏலியன் சிவிலைசேஷனோட இப்போ அவருக்கு ஒரு டச் இருந்திருக்கு அப்படின்னா எக்ஸ்ட்ராடனரி நாலேஜ் அவங்க மூலியமாக அவங்களுக்கு கிடச்சிருந்துருக்கலாம். அந்த ஏலியன் சிவிலைசேஷனுடைய ஒரு பொண்ணு வந்து தெய்வானியாக இருந்திருக்கலாம். ஓகேங்களா? இப்போ சயின்டிஸ்ட் சொல்கிற மாதிரி நானும் சொல்கிறேன், இருந்திருக்கலாம், லாம் லாம் தான். ஓகேங்களா? ஆமாம், இதுக்கு வந்து ஆதார தரவுகள் கிடையாது. ஆனால் நம்ம லாஜிக்கலாக யோசிக்க ட்ரை பண்ணுறோம். ஓகேங்களா? அப்போது ஏலியன் சிவிலைசேஷனுடைய ஒரு பெண்ணாக தெய்வானி இருந்து இவங்க வந்து இவங்களுக்கும் அவங்களுக்கும் திருமணம் நடந்து, அப்போ ஏலியனுக்கும் மனுஷனுக்குமான குழந்தைகள் பிறக்க ஆரம்பிக்கும்ல, ஸ்பீஷியஸ் எல்லாம் பிறக்க ஆரம்பிக்கும்ல. அப்போது நார்மல் இன்டெலிஜென்ஸை விட கூடுதல் இன்டெலிஜென்ஸாக அந்த ஸ்பீஷியஸ் இருக்கும் பொழுது அந்த ஸ்பீஷியஸ் மூலியமாக இந்த விவசாய மலைகள் விஷயங்கள்லாம் உடஞ்சி அந்த சமதளப்படுத்தப்பட்டு அந்த விவசாய நிலங்கள் முத முதல்ல அந்த நம்ம சொல்கிற ஐ வகை நிலங்கள், அதில் ஐ வகை நிலங்கள்ல உங்களுக்கு ஃபஸ்ட்டு குறிஞ்சி.
குறிஞ்சி,
ஓகேங்களா? அதுக்கப்புறமா தான் முல்லை, மருதம், நெய்தல், பாதை.
முல்லை, மருதம், நெய்தல், பாலை.
அப்போது நீங்கள் எல்லாத்துக்கும் முன்னாடி இப்போ உங்க குறிஞ்சி தான் நிற்கிது. குறிஞ்சின்னா ட்ரைபல்.
ஓகே,
ஓகேங்களா? அப்போது அவங்க வாழ்ந்த காலத்தில் விவசாயமே இல்லையே. அப்போது மனிதரை திருமணம் பண்ணணும்னா அப்போ வள்ளி தானே, இப்போ வள்ளி தானே ட்ரைபல் சிவிலைசேஷனுடைய கடவுளாக இருந்தாங்க.
அதாவது இப்போ இருக்க நாசா ஆய்வாளர்கள் வரைக்கும் ஒரு விஷயத்தை நம்புறாங்க. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் மனுஷங்க மட்டும் அறிவார்ந்த உயிரினம் கிடையாது, நம்மளை தாண்டி இன்டெலெக்சுவலான ஸ்பீஷஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்றது கிட்டத்தட்ட அதோட தான் கனெக்ட் ஆகுது.
ஆமாம், நீங்கள் லாஜிக்கலாக நீங்கள் எப்படி அதை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம், லாஜிக்கலாக நீங்கள் எப்படி அதை வந்து நிகழ்கால ப்ராக்டிக்கல் லைஃபோடு நீங்கள் எப்படி கனெக்ட் பண்ணிக்கலாம்னா, அப்போ தேவர்கள்னு அவங்க சொல்கிறது அப்போ தேவர்கள் கிடையாது, மைட் பி அவங்க ஏலியன்ஸாக கூட இருந்திருக்கலாம்.
ஓகேங்களா? ஏலியன்ஸ்னுடைய அவங்க இளவரசியாவோ அவங்க வந்து ஒரு ராணியாவோ இருக்கக்கூடிய தெய்வானையை அவர் மணந்து அது சம்மந்தப்பட்ட அவங்க அவங்க கிட்ட இருந்து பல பல தரவுகளை, பல அறிவியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இந்த உலகத்துக்கு வந்து கொடுத்துருந்துருக்க கூடும்.
விஷால், நிறைய கேள்விகளை கேட்ட நிகழ்ச்சியில் எல்லாத்துக்கும் நிறைய பதில்களை வெளிப்படையாக சொன்னீங்க. நீங்கள் பூசி மழுகிட்டு போகாமல் ஓப்பனாக போட்டு உடச்சிட்டீங்க.
ஓகே,
அந்த கட்சிக்கு முதல்ல என்னோட பாராட்டுகள். உங்கள் மூலமாக பல மக்கள் அவேர்னஸ் கண்டிப்பாக அடைஞ்சிருப்பாங்க. எங்களுக்கும் அவங்க ஃபீட்பேக் கொடுப்பாங்க. அதை நான் உங்கள் காதுகளுக்கு கொண்டு வரேன். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு எல்லா கேள்விகளும் பதில் சொன்ன உங்களுக்கு மிக்க நன்றி விஷால்.
நன்றிங்க.